சைலண்டா இந்த சாநித்தியத்தில் அமைதியா உட்கார்ந்து இது அதுதான் நம் உயிருக்கு நிகழுகின்ற மிக பெரிய நன்மை அமைதி ஆனந்தம் சுகம் உயிருக்கு ஜெயம் யார் யாரெல்லாம் என் மீது அன்பும் பற்றும் பக்தியும் சத்தையும் உடையவர்களோ இதை தினந்தோறும் பழகுங்கள் சொலல் இல்லாது வாழ்க்கையிலே வாழ்தல் ஒரு காஃபி குடிக்கிறீங்கனாலும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்கனாலும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்கனாலும் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க அதை நகர்த்தி வச்சுட்டு இந்த உணவினால் உங்கள் உடல் மனம் உயிருக்குள்ள என்ன நடக்குது அப்படியே பார்த்துட்டு மெதுவாக சொலல் இல்லாத ருசியங்கள் சொல் இல்லாது புசியுங்கள் சொலல் இல்லாது ரசியுங்கள் சொலல் இல்லாது வாழுங்கள் உங்கள் வாழ்விலே சுகம் என்று நினைப்பவைகளை சுகங்களை சொலல் இல்லாது ரசியுங்கள் ருசியுங்கள் புசியுங்கள் அப்ப என்ன ஆகும்னா துக்கங்களையும் சொலல் இல்லாது ரசிக்கவும் ருசிக்கவும் வும்சிக்கவும் துவங்குவீர்கள் ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க வாழ்வினுடைய துக்கங்களை சொல்லல் உள்ளுக்குள்ளே சொல்லல் எனும் எண்ண ஓட்டத்தோடு சேர்ந்து எதிர்கொள்பவன் அதை வலி வேதனை மன அமைப்பாக நியூரோபெப்டைட்ஸாக டாக்சிக் எமோஷன்ஸாக மாற்றி உங்கள் பாடியில் இருக்கிற ஆர்கன்ஸ் முழுக்க ஸ்டோர் பண்ணி இளமையில் முதுமை எனும் கொடுமை உருகிறீர்கள் ஆனால் யாரெல்லாம் துக்கத்தின் போது கூட சொலல் இல்லாது அதை வாழ்கின்றீர்களோ அது ஜீரணமாயி துக்கம் கூட உடம்புல எந்த ஆர்கன்ஸ்லையும் ஸ்டோர் ஆகாம கழிந்து சென்றுவிடும் டீடாக்சைடும் ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் ஒரு மனிதனோட வயசு குரோனலாஜிக்கல் அதாவது பிறப்பிலிருந்து சொல்லப்படுகின்ற வருடம் சார்ந்தது அல்ல இன்னர் ஆர்கன்ஸோட தான் முக்கியம் அது சார்ந்துதான் உங்கள் ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே முடிவாகுது உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எங்க இளமையாக குன்றாத இளமையோடு இருப்பதற்கான வழி இதுதான் தெரிஞ்சுக்கோங்க இன்டர்னல் ஆர்கன்ஸ் குன்றாத இளமையோடு இருக்குமானால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் பார்த்து வியக்கின்ற அளவிற்கு இளமையோடும் உற்சாகத்தோடும் ஆனந்தத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீர்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் செய்கின்ற மிக பெரிய நன்மை என்னன்னா அடிக்கடி ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது மொத்தமா சொலல் விட்டு சும்மா சமாதியில் நிருவிகல்ப சமாதியில் இருந்து விடுவது அப்ப என்ன ஆகுதுன்னா சாதாரண இந்த சகஜ சமாதியில் இயங்கும் பொழுது கூட தேவைப்படும் பொழுது மட்டுமே சொலல் நிகழும் உள் உணர்விற்குள் சொலல் நிறைவது இல்லை நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான் எனக்குள் சொலல் நிகழ்கின்றது எனக்குள் சொலல் நிறைந்து இல்லை ஆனால் சாதாரண மனிதனுக்குள்ள சொல்லுதல் நிகழாத காலத்தில் கூட சொல்லுதல் நிறைந்து இருக்கின்றது உங்க உணர்வுக்குள்ள சொல்லுதல் நிறைந்து இருந்தால் வாழ்க்கையே மிகப்பெரிய மாய குழப்பத்தில் சீரழியும் சொலல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால் சொலல் உங்களுக்குள் நிறைந்து இருக்காமல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால் நீங்கள் ஞானி ஜீவன் முக்தர் தேவைப்படும் பொழுது மட்டும் சொலல் நிகழுமானால் சொல்ல வேண்டியவற்றை சொல்ல வேண்டியவற்றை சரியாக சொல்வீர்கள் சொல்ல வேண்டியவற்றை இனிமையாக சொல்வீர்கள் திருவடிவத்திலே அன்னை சரஸ்வதி காட்டுகின்ற சொல்வதுதான் ஜபமாலை சொல்ல வேண்டியவற்றை சொல்வதுதான் ஜபமாலை சொல்ல வேண்டியவற்றை இனிமையாக சொல்வதுதான் வீணை சொல்ல வேண்டியது பரமசத்தியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திரம் பரமசத்திய சாஸ்திர ஏடுகள் அன்னை சரஸ்வதி இந்த சத்தியத்தைத்தான் காட்டுகின்றாள் ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் சொல்லல் இல்லாது ஸ்மரணத்தில் இருந்து ஸ்புரணத்தில் ஆழ்ந்திருக்க பழகுங்கள் நீங்கள் பரம்பொருள் அப்படிங்கிறத தவிர நீங்க வேற என்ன கருத்து உங்களை வச்சு உங்களை பத்தி வச்சுருந்தீங்கன்னாலும் அது தாழ்வு மனப்பான்மையே சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னே உனக்கு கிடையாதுங்க இருக்கிறது மொத்தமாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் தாங்க ஏன்னா உங்களை பத்தி பரம சத்தியம் என்னன்னா நீங்கள் பரம்பொருள் அந்த கருத்தை நீங்க வச்சிருந்தீங்கன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் ரெண்டுமே இருக்காது காரணம் என்னன்னா நீங்கள் கடவுளை விட உயர்ந்தவரும் கிடையாது கடவுளை விட தாழ்ந்தவரும் கிடையாது கடவுளுக்கு சமமானவரும் கிடையாது நீங்கள் கடவுள் அப்படிங்குறதான் சத்தியம் நீங்கள் பரம்பொருளை விட உயர்ந்தவரும் கிடையாது பரம்பொருளை விட தாழ்ந்தவரும் கிடையாது பரம்பொருளுக்கு சமமானவரும் கிடையாது நீங்கள் பரம்பொருள் அப்படிங்கறத சத்தியம் என் நல்லா புரிஞ்சுப்பேன் என் உயிருக்கு இனியவர்களே நீங்கள் பரம்பொருள் என்று அந்த சத்தியத்தை ரசித்து ருசித்து புசித்து சற்றே அதை உணர்ந்து அதுல இருந்து பக்தி பண்ணீங்கன்னா பக்தி கூட முழுமையான பரமபக்தியாக கோபிகைகளுடைய பக்தி தன்னையே கண்ணனாய் நினைத்த பரமபக்தி பரமாத்வைதத்தில் நிலை பெற்ற பக்தி இல்லைன்னா பெரும்பாலான நேரத்தில் டிவோஷன் நினைச்சுக்க ஆரம்பிக்கிறீங்க பாருங்க அதாவது உங்களை பற்றி குறைந்த அளவு நினைப்பதுதான் நிஜமான பணிவு சிறிதாக நினைப்பது நிஜமான அல்ல ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு உங்களை சிறியவன் என்று நினைப்பது நிஜமான பணிவு அல்ல அது உங்களுடைய அழிவுக்கு வழிவகுக்கும் உங்களை பற்றி நினைப்பது தொடர்ந்து நினைப்பது உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு கொள்வது குறைவாக இருக்க வேண்டும் அதுதான் பணிவு நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயோ நான் நான் ஒரு தூசு நான் ஒரு இது நான் ஒரு அது பெருமானை உயர்த்த வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை தாழ்த்தி வேண்டிய அவசியம் இல்லை அதை பத் அது வேணா நீங்க வெளியில வேணா சொல்லுவீங்களே தவிர நீங்களே உண்மையில அதை நம்பவும் மாட்டீங்க ஒருவேளை நம்ப துவங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே செய்து கொண்ட மிகப்பெரிய தவறான மூளை செலவை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் விஸ்வே அமிர்தசிய புத்திராக வேதாக மேகம் புருஷம் மகாந்தம் ஆழ்ந்து கேளுங்கள் அமரத்துவத்தின் மலர்ச்சிகளே அமரத்துவத்தின் வெளிப்பாடுகளே பரமசத்தியத்தை நான் உணர்ந்தவன் என்பதனால் உங்களுக்கு அதை அப்படியே சொல்லுகின்றேன் நான் வந்து பக்தி நெறியை துவைத நெறியை இறைவன் நம் முன்னால் இருக்கின்றான் என்று வழிபென்ற நெறிய எந்த குறையும் சொல்லவில்லை அதை நான் தரம் தாழ்த்தி எல்லாம் சொல்லவில்லைங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் அத்வைத்தம் இது எல்லாமே ஒவ்வொரு நிலையிலே சாதகனுக்கு சத்தியம் அனுபூதியா இருக்கும் அல்டிமேட் பரமசத்தியம் அல்டிமேட் இறுதி சத்தியம் உறுதி சத்தியம் அறுதி சத்தியம் என்னன்னா இந்த எல்லா சம்பிரதாயங்களுமே ரகசியமா இந்த அறுதி சத்தியத்தை சொல்லிடுறாங்க சைவ சித்தாந்தம் கூட சிவசாகித்யம் அப்படிங்கிற வார்த்தையினால பரமுக்தி அப்படிங்கிற வார்த்தையினால இந்த இறுதி சத்தியம் அறுதி சத்தியத்தை சொல்லிடுறாங்க நீங்கள் என்று உங்களுக்குள் இருக்கின்ற பொருள் பரம்பொருள்யா உங்களை பற்றி நீங்கள் சமூகம் சொல்லுவதை கேட்டு நீங்களாகவே உருவாக்கி கொண்டு உங்களை பற்றி நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்ளுகின்ற கதைகள்தான் மாயையே தவிர இந்த கதைகளையெல்லாம் விட்டொழித்து வெளியில நாய்சு சப்தங்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற நாய்சு இந்த ரெண்டையும் விட்டொழித்து சற்றே பொறுமையோடு சொலல் இல்லாத ஸ்மரணத்தில் அமர்ந்தீர்களானால் நீங்கள் என்று அனுபூதியாக அனுபவமாக உங்களுக்குள் இருப்பது எதுவோ அதுவே பரம்பொருள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் சாமி ஒரு மாசம் நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்தையும் விட்டு தனிமையில போய் உட்கார்ந்தான் எனக்கு யார் சாமி சோறு போடுவாங்க நான் போடுறேன்யா அதுக்குதான் நான் பிச்சு எடுத்து சம்பாரிச்சு வச்சிருக்கேங்கய்யா உலகம் முழுக்க இன்டர்நெட்ல பிச்சை எடுத்து சம்பாதிச்சு வச்சிருக்கேங்கய்யா கைலாச திருவண்ணாமலையை திறந்தே வச்சிருக்கேன் ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்று டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரை அடுத்த நிகழ்ச்சி ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு மாதமும் ஒரு முழு மாத நிகழ்ச்சி இதுக்காகவே நடத்துறீங்க அது ஒன்ற நோக்கம் வேற ஒண்ணுமே இல்லை நீங்கள் வந்து உங்களுக்குள் விளங்குகின்ற தானாய் விளங்குகின்ற பரம்பொருளை அனுபூதியாக உணர்ந்து விட்டு செல்வது உணவு தங்குமிடம் நிகழ்ச்சி அனைத்தும் இலவசம் டேரக்ட் இன்டேரக்ட் எக்ஸ்பென்ஸ் எதுவும் கிடையாது நீங்க திருவண்ணாமலை கைலாசாக வந்துட்டீங்கன்னா மட்டும் போதுமானது வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்